The Chronicles of Narnia, The Horse and His Boy, Chapter seven, Aravis in Tashbaan. அங்கே உண்மையிலேயே நடந்தது இதுதான். நார்னியர்கள்னால Shasta அவசரமாக அப்படி அழைச்சிட்டு போகிறத பார்த்த உடனே வாயவே திறக்காம நின்றுட்டு இருந்த அந்த ரெண்டு குதிரைகள் கூட Shasta தன்னந்தனியாக அங்கே நின்றுவா. அவள் ஒரு நொடி கூட தலையை கீழே போடவே இல்லை. பிரியோட கைத்தையும் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு ரெண்டு குதிரைகளையும் கையில் வச்சுக்கிட்டு அப்படியே அசையாமல் நின்றுட்டுருப்பா. இதயத்தை சுத்தியல்னால அடித்த மாதிரி அவளுக்கு துடிச்சாலும் வெளியில எதுவும் தெரியாத மாதிரி அவ நடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தா. நார்னியன் அரசர்கள் எல்லாரும் போனதும் அவ மறுபடியும் முன்ன போக முயற்சி பண்ணா. ஆனா ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்குள்ளேயே இன்னொரு அறிவிப்பாளர் அங்கே கத்திட்டே வருவாங்களே, அவரு கத்த ஆரம்பிச்சிருவாரு. வழிவிடுங்க வழிவிடுங்க, டார்கினா லசரலீனுக்கு வழிவிடுங்க அப்படின்னு கத்திட்டே வருவாரு. பார்த்தா அவருக்கு பின்னாடியே நாலு ஆயுதம் ஏந்திய அடிமைகள் வந்தாங்க. அதுக்கப்புறம் நாலு பேர் சேர்ந்து ஒரு பல்லக்கை தூக்கிட்டு வந்தாங்க. அந்த பல்லக்கை சுற்றி நல்லா சில்க் கர்டைன்ஸ் தொங்கிட்டு இருந்துச்சு. வெள்ளி மணிகள் நல்லா சினுங்கி ஒழிச்சிட்டு இருந்தது. அதுலேருந்து நல்ல பெர்ஃப்யூம் ஸ்மெல்லும் நல்ல பூக்கள் ஸ்மெல்லும் அந்த ஹோல் தெருவவே மணக்க வச்சுட்டு இருந்தது. அந்த பல்லக்குக்கு பின்னாடியே அழகான உடை போட்டிருந்த பெண் அடிமைகள் வந்தாங்க. அதுக்கப்புறம் சில குதிரை பராமரிப்பாளர்களும் வந்தாங்க. அண்ட் இப்போதான் Aravis அவளோட முதல் மிஸ்டேக்கை பண்ணுவா. அவளுக்கு லசரலினை, இந்த டார்கினா லசரலினை நல்லாவே தெரியும். லைக் ஏதோ அவங்க ரெண்டு பேரும் ஃபுல்லாக ஸ்கூல் சேர்ந்து படித்த மாதிரி. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி ஒரே வீட்டில் ஸ்டே பண்ணியிருக்காங்க, அடிக்கடி ஒரே பார்ட்டிஸ்க்கெலாம் போயிருக்காங்க. லசரலினுக்கு கல்யாணம் ஆயிருக்குமா. ஸோ இப்போ அவள் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கா, எவ்வளோ பெரிய பர்சனாக அவள் வளர்ந்துருக்கான்னு பார்க்குறதுக்கு அராவிஸ்க்கு ரொம்பவே ஆசையாக இருக்குமா. ஸோ எட்டி எட்டி அவள் பார்த்துட்ருப்பா. அவ்வளோதான், அந்த ரெண்டு பொண்ணுங்களோட கண்களும் மீட் பண்ணிடும். உடனடியாக லசரலின் அவளோட பல்லக்கில் வேகமாக எந்திரிச்சு நிமிந்து உட்காந்து அவளோட டாப் ஆஃப் the வாய்ஸில் கத்த ஆரம்பிச்சிருவா. பயங்கரமாக கத்துவா. Aravis, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னோட அப்பா அப்படின்னு அவ கத்திட்டு இருப்பாளா. அங்கே லூஸ் பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷம் கூட கிடையாது, ஒரு செகண்ட் கூட கிடையாது. Aravis குதிரைகளோட கைத்தை விட்டுட்டு பல்லக்கோட ஓரத்தை பிடிச்சிக்கிட்டு ஒரே தாவலா லசரலின் பக்கத்தில் ஏறி போய் உட்காந்துருவா. வேக வேகமாக அவளோட காதுக்குள்ள ஆனால் கோவமாவும் குசு குசுன்னு கத்துவா. வாயை மூடு, நான் சொல்றது கேக்குதா, வாயை மூடு, நீ என்னை இங்கே மறைச்சு வைக்கணும், உன்னோட ஆட்கள் கிட்ட சொல்லு அப்படின்னு Aravis கத்திட்டு இருக்கும்போது பட் டார்லிங் அப்படின்னு லசரலினும் சேம் அதே வாய்ஸில் இன்னும் பயங்கரமாக கத்திட்டு இருக்கோம். அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் இவங்கள தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் லசரலின் அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. உண்மையை சொல்லணும்னா அவளுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கவும் செய்யும். நான் சொல்கிறத மட்டும் செய்யலைன்னா நான் உங்ககிட்ட திரும்ப பேசவே மாட்டேன் அப்படின்னு Aravis is இஸ்ன்னு பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்கும். ப்ளீஸ் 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 சீக்கிரம் லாஸ், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது, உன்னோட ஆட்கள் கிட்ட அந்த ரெண்டு குதிரைகளையும் கூட்டிகிட்டு வர சொல்லு, இந்த கர்டைன்ஸ் எல்லாத்தையுமே மூடு ஃபர்ஸ்ட்டு, அண்ட் என்னை யாரும் கண்டுபிடிக்காத இடத்துக்கு என்னை இப்போவே கூட்டிகிட்டு போ சீக்கிரம் அப்படின்னு கத்தும்.
ஓகே ஓகே டார்லிங் அப்படின்னு லசரலின் சோம்பேறி குரல்ல சொல்லிட்டு இருப்பா. இங்க பாருங்க, உங்கள ரெண்டு பேரும் சார்கினாவோட குதிரைகளை கூட்டிட்டு வாங்க, இப்போ வீட்டுக்கு போகலாமா? ஓகே டார்லிங், இப்படிப்பட்ட அழகான நாட்களில் உண்மையிலேயே நம்மளோட பல்லக்கோட கர்டைன்ஸ்லாம் நம்ம மூடிட்டு போகணுமா? நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னு
லசரலின் சொல்லிட்டு இருக்கும் போதே Aravis அங்கே ஆல்ரெடி அந்த கர்டைன்ஸ் எல்லாத்தையுமே மூடிடுவா. யாரும் என்னை பார்த்துடக்கூடாது, நான் இங்கே இருக்கேன்னு எங்கள் அப்பாவுக்கு தெரியாது, நான் வீட்டை விட்டு ஓடி வந்திருக்கேன் அப்படின்னு Aravis சொல்லிட்டு இருக்குமா. My dear, எவ்வளோ த்ரில்லிங்கான விஷயமா இருக்குது, அதை பற்றி எல்லாத்தையுமே கேட்க நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஓ டார்லிங், ஒரு நிமிஷம், நீ என்னோட ட்ரெஸ் மேலே உட்காந்துருக்க. யா யா இப்போ ஓகே பெட்டர், இது புதுசு, உனக்கு இது பிடிச்சிருக்கா? நான் இதை எங்கே வாங்கினேன் தெரியுமா அப்படின்னு லசரலின் சொல்லிட்டு இருக்கும் போதே, ஓ லஸ், தயவு செஞ்சு சீரியஸாக இரு, எங்கள் அப்பா எங்கே இருக்காரு அப்படின்னு Aravis கேட்கும். உனக்கு தெரியாதா? அஃப்கோர்ஸ் அவர் இங்கே தான் இருக்காரு, நேற்று தான் இந்த நகரத்துக்கு அவர் வந்தார். அண்ட் எல்லார்கிட்டையும் அவர் உன்னை பற்றி தான் விசாரிச்சுட்டு இருக்காரு.
அண்ட்
நீயும் நானும் இங்கே ஒன்றா இருக்கோம், அவருக்கு தெரியாம. இதுதான் நான் பார்த்ததுலேயே ரொம்ப ரொம்ப ஃபன்னியான விஷயம் அப்படின்னு லசரலின் சொல்லிட்டு பயங்கரமாக கக்க புக்கன்னு சிரிக்க ஆரம்பிச்சிடும். இப்போதான் அராவிஸ்க்கு ஞாபகம் வந்தது, லசரலின் எப்பவுமே இப்படிதான், அவள் எப்போ பார்த்தாலும் இப்படி சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பா, அவனால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. இது ஒன்றும் ஃபன்னியான விஷயம் கிடையாது, இது ரொம்ப ரொம்ப சீரியஸான விஷயம். சரி சொல்லு, உன்னால என்னை எங்கே மறைச்சு வைக்க முடியும் அப்படின்னு Aravis கேட்குமா. அதுலலாம் ஒரு கஷ்டமே இல்லை my dear girl, நான் உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், என்னோட ஹஸ்பண்ட் வெளியில் எங்கேயோ போயிருக்காரு, ஸோ யாருமே உன்னை பார்க்க மாட்டாங்க.
ஐயோ
இப்படி கர்டைன்ஸை வச்சு இழுத்து மூடிட்டு போகிறது ஃபன்னாகவே இல்லை, நான் மக்கள் எல்லாரையும் பார்க்கணும், இப்படி இழுத்து மூடிட்டு போகிறதுக்காகவா நான் புது ட்ரெஸ் போட்டுட்டு வந்தேன் அப்படின்னு லசரலின் கேட்டுட்டு இருக்குமா. நீ என்னை அப்போதே கத்தி கூப்பிட்டதை யாரும் கேட்காம இருந்திருக்கணும் அப்படின்னு Aravis புலம்பிக்கிட்டு இருக்குவாங்க.
அந்த
அந்த மாதிரிலாம் எதுவும் நடந்திருக்காது டார்லிங், ஆனால் நீ இன்னும் என்னோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்றத சொல்லவே இல்லை அப்படின்னு லசரலின் அங்கே சொல்லிட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம், நீ உன்னோட ஆட்கள் கிட்ட சொல்லு, அந்த ரெண்டு குதிரைகளையும் ரொம்ப மரியாதையோட ட்ரீட் பண்ணணும், ஓகேவா? இதை ரகசியமாக வச்சுக்கோ, அவங்க ரெண்டு பேருமே பேசுகிற குதிரைகள் நார்னியால இருந்து அப்படின்னு Aravis சொல்லும். வாவ், எவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருக்குது இதெல்லாம் கேட்க. அண்ட் ஓ டார்லிங், நீ அந்த பார்பேரியன் குயின், அந்த நார்னியாவோட அரசியை பாத்தியா?
அவ இப்போ டாஷ்பான்ல தான் இருக்காளாம். பிரின்ஸ் ரபடாஷ் அவ மேல பைத்தியமா காதல்ல இருக்காருன்னு எல்லாருமே பேசிக்கிறாங்க. கடந்த ரெண்டு வாரத்தில் இங்கே வேற லெவலில் ஒண்டர்ஃபுல்லான பார்ட்டிஸும் வேட்டைகளும் நடந்துச்சு. அண்ட் நான் பார்த்த வரைக்கும் அவ ஒன்றும் அவ்வளோ அழகாலாம் இல்லை, ஆனால் வந்திருக்கிற நார்னியன் ஆண்கள் எல்லாரும் பார்க்க ரொம்ப லவ்லியாக இருக்காங்க. நேற்று ஆத்தங்கரையை ஒட்டி நடந்த பார்ட்டிக்கு நான் போயிருந்தேன். அண்ட் நான் அங்கே என்ன போட்டிருந்தேன் தெரியுமா அப்படின்னு லசரலின் சொல்லிட்டு இருக்கும்போதே, உன்னை பார்க்குறதுக்கு இந்த வீட்டுக்கு பிச்சைக்காரி மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்க ஒரு விசிட்டர் வந்திருக்காங்கன்னு வெளியில் உன்னோட ஆட்கள் யாரும் சொல்லாமல் இருக்க நம்ம என்ன பண்ணுறது, ஈஸியாக அது என்னோட அப்பாவோட காதுக்கு போயிடும் அப்படின்னு Aravis பேச ஆரம்பிச்சிருவா. ஓ, நீ அதை நினச்சி ரொம்ப பயந்துக்கிட்டே இருக்காத my dear, first உனக்கு போட்டுக்கிறதுக்கு ப்ராப்பரான துணியை கொடுப்போம், இதோ நம்ம வந்துட்டோம் அப்படின்னு லசரலின் சொல்லுமா. என்னன்னு பார்த்தா இவங்களோட அந்த பல்லக்கு தூக்கிட்டு வந்தாங்களே அந்த பேரர்ஸ், அவங்க அந்த பல்லக்கை இறக்கிடுவாங்க. Aravis அந்த பல்லக்கோட கர்டைன்ஸை நகட்டுமா.
பார்த்தா இதெல்லாம் நடந்துட்டுருக்கிற ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு முன்னாடி ஷாஸ்டாவை இந்த நகரத்தோட இன்னொன்று ஒரு பகுதியில் இருக்கிற ஒரு வீட்டுக்கு அழைச்சிட்டு போனாங்களே, அங்கே ஒரு கோட்டியார்டு கார்டனில் நிற்பான்ல, அதே மாதிரி இருந்துச்சு இந்த கோட்டியார்டும். லசரலின் அப்போ உடனே உள்ளுக்குள்ளே போயிருப்பா. ஆனால் Aravis திரும்பவும் வேக வேகமாக
லசரலினோட காதில் குசு குசுன்னு வேக வேகமாக கத்திக்கிட்டு இருக்கும். அங்கே சுற்றி இருக்கிற அடிமைகள் யாரும் அவங்களோட மிஸ்ட்ரஸை பார்க்குறதுக்கு ஒரு ஸ்ட்ரேஞ்சான விசிட்டர் வந்திருக்காங்க வெளியில் சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக. ஓ சாரி டார்லிங், சுத்தமாக மறந்தே போயிட்டேன். தோ எல்லாரும் இங்கே வாங்க, அண்ட் டோர் கீப்பர் நீயும் இங்கே வா. இன்னைக்கு யாரும் வீட்டை விட்டு வெளியில் போகவே கூடாது. அண்ட் யாராவது இந்த யங்கான லேடி பற்றி பேசிகிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன் அவ்வளோதான், உங்களை ஃபர்ஸ்ட்டு அடிச்சே கொன்றுவோம், அதுக்கப்புறம் உயிரோட எரிப்போம், அண்ட் then அடுத்த ஆறு வாரத்துக்கு தண்ணியும் பிரெட் தான், இப்போ நீங்கள் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுவா. லசரலின் அராவிஸோட கதையை கேட்க ரொம்ப ஆசைன்னு சொன்னாலும் உண்மையிலேயே அதை கேட்க விருப்பமே இல்லாத மாதிரி தான் நடந்துக்கிட்டா. மித்தவங்க பேசுகிறத கேட்கறதுக்கு பதிலாக அவளே பேசிட்டு இருக்கிறதுல தான் அவள் ரொம்ப பெரிய திறமசாலி. Aravis முதல்ல நல்ல நேரம் எடுத்து குளிக்கணும்னு அவள் பிடிவாதம் பிடிச்சா. கெலோர்மன்ல குளியல் ரொம்ப பிரபலமானது. அதுக்கப்புறம் நல்ல சிறந்த உடைகளை எல்லாம் போட்டுக்கிட்டு அலங்கரிச்சாதான் எதையும் விளக்க விடுவேன் அப்படின்னு சொல்லிடுவா. ட்ரெஸ்ஸை தேர்ந்தெடுக்கிறதுக்குள்ள அவ போட்ட அலப்பற அராவிஸ்க்கு பைத்தியமே பிடிக்க வச்சிடுச்சு. லசரலின் எப்போதுமே இப்படிதான், உடைகள், பார்ட்டிகள், கிசு கிசுக்கள் தான் அவளோட உலகமே. ஆனா அராவிஸ்க்கு வில்லு, அம்பு, குதிரைகள், நாய்கள், ஸ்விம்மிங்ல தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அப்போ நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி இவன இவ்வளோ சில்லியா இருக்கா, இவன இவ்வளோ சில்லியா இருக்கா அப்படின்னு தான் நினைச்சுப்பாங்க. ஒரு வழியா அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நல்ல whipped cream, jellies, fruits, ice creams இந்த மாதிரி வகைகளை தான் அவங்க சாப்பிட்ருப்பாங்களா. நல்ல அழகழகா தூண்களாக இருக்கிற ஒரு ரூம்ல வந்து செட்டில் ஆயிடுவாங்க. லசரலினோட ரொம்ப ஸ்பாயில்டு பெட்டு குரங்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் அந்த ரூம்ல தாவாம இருந்திருந்தா அராவிஸ்க்கு ரொம்பவே நிம்மதியா இருந்திருக்கும். ஒரு வழியா கடைசியில எதுக்காக நீ வீட்டை விட்டு ஓடிக்கிட்டு இருக்க அப்படின்னு லசரலின் Aravis கிட்ட கேள்வியை கேட்டுருவா. Aravis அவளோட கதையெல்லாம் சொல்லி முடிச்சக்கப்புறம், ஆனா my dear darling, நீ ஏன் அகோஸ்டா டார்கான கல்யாணம் பண்ணிக்க கூடாது? எல்லாருமே அவன் மேல பைத்தியமா இருக்காங்க. கலோர்மேன்ல மிகப்பெரிய ஆளா அவன் மாறிக்கிட்டு வரான்னு என்னோட ஹஸ்பண்ட் கூட சொன்னாரு. இப்போ அவரை கிராண்ட் வைசராகவும் நியமிச்சிருக்காங்களாம். அந்த பழைய வைசர் அக்சர்தா இறந்துட்டாராம், உனக்கு தெரியாதா அப்படின்னு லசரலினுக்கு சொல்லிட்டு இருப்பாளா. எனக்கு அதை பத்திலாம் எந்த ஒரு கவலையும் இல்லை, எனக்கு அவனை பார்க்கவே சுத்தமா பிடிக்கல அப்படின்னு Aravis சொல்லுவா. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாரு my dear darling, மூணு அரண்மனைகள், அதுல ஒன்று இல்கின் ஏரிக்கரையில இருக்கிற ரொம்ப அழகான அரண்மனை. அங்கே ஃபுல்லாக கயிறு கயிறாக முத்து மாலைகளாக தொங்குன்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அங்கே குளிக்கிறது கூட கழுத பாலில் தானா, அண்ட் என்ன மாதிரி இருக்கிற ஆட்களை நீ அங்கே நிறையவே பார்க்கலாம் அப்படின்னு லசரலின் சொல்லுவா. அவனோட முத்துக்களையும் அரண்மனைகளையும் அவனே வச்சுக்கட்டும், எனக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்னு Aravis சொல்லும். நீ எப்பவுமே கொஞ்சம் வித்தியாசமான பொண்ணு தான் Aravis, இதுக்கு மேலே நீ என்னதான் வேணும்னு நினைக்கிற அப்படின்னு லசரலின் கேட்பா. ஃபைனலாக Aravis உண்மையிலேயே ரொம்ப சீரியஸாக இருக்கான்னு அவளோட ஃப்ரெண்டை நம்ப வச்சு முடிச்சிடுவா. தப்பிச்சு போகிற திட்டத்தையும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேச ஆரம்பிச்சிடுவாங்க.
இப்போ அந்த ரெண்டு குதிரைகளையும் வடக்கு வாயிலா வெளியில கூட்டிட்டு போறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அப்புறம் சமாதிகளுக்கு பக்கமா போயிடலாம். நல்ல உடை போட்ட ஒரு குதிரை பராமரிப்பாளர் ஒரு போர்க்குதிரையையும் ஒரு பெண் குதிரையையும் ஆற்று பக்கம் கூட்டிட்டு போனா யாரும் நிறுத்த மாட்டாங்க, கேள்வியும் கேட்க மாட்டாங்க. அதுக்கும் லசரலினுக்கு அனுப்ப நிறைய வேலைக்காரங்க இருந்தாங்க. பட் அராவிஸை என்ன பண்ணணும்னு தீர்மானிக்க தான் ரொம்பவே டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. அதுக்கும் அவ ஒரு யோசனையை சஜஸ்ட் பண்ணா. திரைகளை மூடிய அந்த பல்லக்கிலேயே நான் வெளியில போயிடுறேன் அப்படின்னு Aravis சொல்வாளா. பல்லக்குகள் நகரத்துக்குள்ள மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. அதை கொண்டுட்டு நகரவாசல் வழியா வெளியே போறதை யாராவது பார்த்தாங்கன்னா கண்டிப்பா சந்தேக கேள்விகள் வரும் அப்படின்னு லசரலின் சொல்லுவா. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் Aravis லசரலினை அவங்க பேசிட்டு இருக்கிற அந்த பாயிண்ட்லேயே வைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சா. ஸோ ரொம்ப நேரம் இது நீடிச்சிச்சு. கடைசியில லசரலின் அவளோட ரெண்டு கையையும் கிளாப் பண்ணி, ஓ எனக்கு ஒரு ஐடியா வந்துடுச்சு, நகரத்துல இருந்து வாசல் வழியா போகாம வெளியேற ஒரு வழி இருக்கு, டிஸ்ராக்கோட தோட்டம். அவர் எப்பவும் நீடூழி வாழணும். எப்பப்பெல்லாம் இவங்க டிஸ்ராக் அப்படின்ற பேரை சொல்றாங்களோ அப்ப எல்லாமே அவங்க இந்த வார்த்தையை யூஸ் பண்ணிடுவாங்கங்க. அது நேராக தண்ணி வரைக்கும் போகும். அங்கே ஒரு சின்ன நீர்வாசல் இருக்கு. இது அரண்மனை மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் நீயும் தெரிஞ்சுக்கோ டார்லிங், நம்மளும் கிட்டத்தட்ட அரண்மனை மக்கள் மாதிரி தானே. நீ என்கிட்ட வந்தது உனக்கு நல்ல அதிர்ஷ்டம் பாத்தியா. அன்பான டிஸ்ராக், அவர் எப்பவும் நீடூழி வாழணும், ரொம்ப நல்லவர். எங்களை அடிக்கடி அரண்மனைக்கு இன்வைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது எங்களுக்கு ரெண்டாவது வீடு மாதிரி. அங்கே இருக்கிற எல்லா இளவரசர்களையும் இளவரசிகளையும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக பிரின்ஸ் ரபடாஷ் மேலே எனக்கு ரொம்பவே பாசம். யாருன்னு தெரியுதா? சூசனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களே அந்த இளவரசரை தான் நம்ம லசரலின் சொல்லிட்டு இருக்கா. இப்போ காலையிலையோ ராத்திரியோ எப்போ வேணாலும் நான் அரண்மனை பெண்களை பார்க்க உள்ளே போகலாம். அப்போது நைட் ஆனதுக்கப்புறம் உன்னோட சேர்ந்து நானும் உள்ளே நுழைஞ்சு அந்த நீர்வாசல் வழியாக உன்னை நான் வெளியில் விட்டுடலாம்ல. அங்கே எப்போவுமே போட்ஸ் நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. அங்கே நிறையா சாமான்களும் கட்டி வச்சுருப்பாங்க. நம்ம பிடிப்பட்டாலும் அப்படின்னு லசரலின் சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ எல்லாமே நாசமாக போயிடும் அப்படின்னு Aravis சொல்லும். ஐயோ செல்லமே, இவ்வளவு டென்ஷன்லாம் வேண்டாம் அப்படின்னு லசரலின் சொல்லுவா. அப்படியே நம்ம பிடிப்பட்டாலும் எல்லாருமே இதை என்னோட ஒன் ஆஃப் the பைத்தியக்கார ஜோக்ஸ் தான் நினைப்பாங்க, அவ்வளோதான். அவங்க எல்லாருக்கும் என்னை பற்றி நல்லாவே தெரியும். அன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா my dear, அது ரொம்ப ரொம்ப ஃபன்னியான விஷயம் அப்படின்னு லசரலின் சொல்லிட்டு இருக்கும் போதே எல்லாமே எனக்கு நாசமாக போயிடும் அப்படின்னு Aravis ரொம்ப இப்போ கோவமாக சொல்லிட்டு இருப்பா. ஓ எஸ், ஐ மீன் நீ சொல்கிறது எனக்கு புரியுது my dear darling. Well உனக்கு இதை தவிர வேறு ஏதாவது பெட்டர் பிளான் தெரியுமா என்ன அப்படின்னு லசர்லின் கேட்பா. அராவிஸ்னால எதுவும் பதில் சொல்ல முடியல. இல்லை நம்ம இதை ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். சரி நம்ம எப்போ இதை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்பா. ஓ இன்னைக்கு நைட்டு வேணாம் அப்படின்னு லசர்லின்னு சொல்லும். இன்னைக்கு நைட்டு முடியவே முடியாது. இன்னைக்கு நைட் அங்கே மிகப்பெரிய விருந்தே நடக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் போய் என்னோட ஹேரெல்லாம் அதுக்காக செட் பண்ண ஆரம்பிக்கணும். அண்ட் அந்த ஹோல் பிளேஸ் ஃபுல்லுமே லைட்டாக போட்டு மின்னு மின்னு மின்னி வச்சுருப்பாங்க. அண்ட் எக்கச்சக்க க்ரௌடும் இருக்கும். ஸோ நம்ம நாளைக்கு நைட்டு தான் அதை பண்ணணும் அப்படின்னு அவள் சொல்லுவாள். இது அராவிஸ்க்கு ரொம்ப பெரிய கெட்ட செய்தியாக இருந்துச்சு. ஆனால் இதை அவள் பெஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கணும். அன்னைக்கு ஆஃப்டர்நூன் ஃபுல்லுமே ரொம்ப ஸ்லோவாக தான் பாஸ் ஆகிட்டு இருக்குமா. அண்ட் லசரலின் ஒரு வழியாக அந்த பேங்கெட்டுக்கு, அந்த விருந்துக்கு வெளியில் போனக்கப்புறம் தான் அராவிஸ்க்கு ரொம்பவே நிம்மதியாக இருந்துச்சு. ஏன்னா அவள் எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது கக்க புக்கன்னு, அண்ட் எப்போ பார்த்தாலும் dresses, parties, weddings, engagements and நிறைய கிசு கிசுப்பு இதை பற்றியே பேசிகிட்டு இருக்கிறது அராவிஸ்க்கு ரொம்பவே டயர்டாக இருந்துச்சு. ஸோ அவள் சீக்கிரமே படுக்க போயிடுவாளா. அதில் அவள் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ண விஷயமே அந்த பில்லோஸ்லையும் அங்கே இருக்கிற பெட்ஷீட்லையும் படுத்தது தான். அவளுக்கு அது ரொம்ப ரொம்ப சுகமாக இருந்துச்சு. ஆனால் அடுத்த நாள் ரொம்ப மெதுவாகவே போயிட்டு இருந்தது. லசரலின் இந்த முழு திட்டத்திலிருந்தே பின்வாங்கணும்னு நினச்சா. அவள் எப்போ பார்த்தாலும் Aravis கிட்டக்க அங்கே நார்னியா ஃபுல்லுமே பனியும் ஐஸும் பிசாசுகளும் மந்திரவாதிகளும் வாழ்கிற இடம், அங்கே போக நினைக்கிறதே பைத்தியக்காரத்தனம்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. அண்ட் போயும் போயும் எதுவுமே இல்லாத ஒரு சாதாரண பையன் கூட சேர்ந்து ஓ my dear darling, இதை பற்றி யோசிச்சு பாரு, இது நல்லதுக்கே இல்லை அப்படின்னு அவள் சொல்லிகிட்டே இருப்பாளா. Aravis இதை பற்றிலாம் ஆல்ரெடி யோசிச்சு தான் வச்சுருந்தா. And for the first time இப்போ தான் அவள் Shasta கூட சேர்ந்து போகிறது இந்த லசரலின் கூட இருக்கிறத விட ரொம்பவே ஃபன்னாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா லசரலின் இப்படி சில்லித்தனமாக பேசிகிட்டு இருக்கிறது அவளுக்கு ரொம்ப டயர்டாக இருந்தது. அதுக்கு Shasta கூட போகிறதே மேல், இந்த டாஷ்பானில் இருக்கிற இந்த ஃபேஷனபிளான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு அதுவே பெருசு அப்படின்னு தான் அவளுக்கு தோணுச்சு. அண்ட் நீ ஒரு விஷயத்த மறந்துட்ட, நானும் நார்னியாவுக்கு போனக்கப்புறம் அவனை மாதிரி ஒன்றுமே இல்லாதவ தான், அதுக்கு நான் வாக்கும் கொடுத்துருக்கேன் அப்படின்னு லசரலின் கிட்ட ரிப்ளை பண்ணுவா.
Aravis
அப்போ நீ யோசிச்சு பாரு அப்படின்னு லசரலின் கண்ணீர் வர அளவுக்கு உணர்ச்சியோட பேச ஆரம்பிச்சிருவா. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்துச்சுன்னா, புத்தி இருந்துச்சுன்னா நீ மிகப்பெரிய கிராண்ட் வைசரோட மனைவியா இருக்கலாம் அப்படின்னு அவ சொல்லிட்டு இருப்பாளா. ஆனா Aravis அதை எதையுமே காதுல வாங்கல. அவ அங்கிருந்து தனியா கிளம்பி போய் அந்த குதிரைகள் கூட தனியா பேச ஆரம்பிச்சிருவா. சூரியன் மறைறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே இங்க வர அந்த குதிரை பராமரிப்பாளர் கூட சேர்ந்து அந்த கல்லறை பக்கமா போயிருங்க. இனிமே உங்க மேல சுமப்பைகள்லாம் இருக்காது, திரும்பவும் சேணம் தான் இருக்கும். பட் வின்னோட சேடல் பேக்ஸில் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்கும். அண்ட் ப்ரீ உன்னோடதுல குடிக்கிறதுக்கு தண்ணி பை இருக்கும். பாலத்துலேருந்து நல்லா தூரம் போனக்கப்புறம் நீங்கள் நின்று நல்லா தண்ணி குடிக்கிறதுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிற அந்த ஆள்கிட்ட நாங்கள் கட்டளை போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் நார்னியா தான், அதுக்கப்புறம் வடக்கு தான் அப்படின்னு ப்ரீ அமைதியாக சொல்வான். ஆனால் அந்த கல்லறைகளில் Shasta இல்லைன்னா என்ன பண்ண அப்படின்னு அவன் கேட்பானா. அவனுக்காக அஃப்கோர்ஸ் நம்ம வெயிட் பண்ணணும். நீங்கள் இங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு Aravis கேட்பாளா. என்னோட லைஃப்பில் இதை விட நல்ல ஸ்டேபிளாக நான் இருந்ததே இல்லை. பட் எப்போ பார்த்தாலும் குதிச்சுக்கிட்டே இருக்கிற உன்னோட டார்கினா ஃப்ரெண்டு, அவளோட புருஷன் அவனோட ஹெட் க்ரூமுக்கு நல்ல ஓட்ஸ் வாங்குறதுக்கு காசு கொடுக்குறானா, இல்லைனா அவனோட ஹெட் க்ரூம் நல்ல ஓட்ஸை வாங்குறேன்ற பேர் வழியில் அவளோட புருஷனை ஏமாத்துறானான்னு தெரியல அப்படின்னு ப்ரீ சொல்லிட்டு இருக்கோம். அராவிஸும் லசரலினும் தூண் இருக்கிற ஒரு அறையில் இரவு உணவு சாப்பிட்டாங்க. சுமார் ரெண்டு மணி நேரம் கழிச்சு கிளம்ப தயாராக இருந்தாங்க.
அராவிஸை பெரிய வீட்டில் இருக்கிற உயர்ந்த ஸ்லேவ் கேர்ள் மாதிரி, அடிமை பொண்ணு மாதிரி தோற்றமாக அலங்கரிச்சாங்க. அவ முகத்துக்கு மேலே வெயில் போட்டிருந்தாங்க. துணி போட்டு முகத்தை மறைப்பாங்களா அந்த மாதிரி. யாராவது சப்போஸ் ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா அரண்மனையில் இருக்கிற ஒரு இளவரசிக்கு அராவிஸை அடிமை பெண்ணாக கொடுக்க போகிறேன், பரிசாக கொடுக்க போகிறேன் அப்படின்னு லசரலின் சொல்லிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவ சொல்லிடுவா. அந்த ரெண்டு பொண்ணுங்களும் அங்கே நடந்தே போயிடுவாங்க. சில நிமிஷங்கள்லேயே அரண்மனை வாயிலுக்கு வந்துடுவாங்க. அங்கே வழக்கம் போல் காவலாளிகள் இருந்தாங்க. ஆனால் அங்கே இருக்கிற ஆஃபீஸருக்கு லசரலினை நல்லாவே தெரியும். ஸோ அவன் அவனோட ஆளுங்க எல்லாரையும் அட்டென்ஷனுக்கு கூப்பிட்டு சல்யூட் அடிக்க சொல்லுவான். தென் அங்கேருந்து அவங்க பிளாக் மார்பிள் ஹாலுக்கு போயிடுவாங்க. அங்கே ஃபுல்லாக நிறைய கோர்ட்டியர்ஸும் ஸ்லேவ்ஸும் இருப்பாங்க, அடிமைகளும். அண்ட் இன்னும் அங்கங்கே சில பேர் நடந்துக்கிட்டே இருப்பாங்களா இந்த பக்கமும் அந்த பக்கமும். ஸோ யாரோட கண்ணும் இவங்க ரெண்டு பேர் மேலே அவ்வளோவா படாது, சந்தேகப்படுற மாதிரி. அவங்க முதல்ல பில்லர்ஸ் ஹாலுக்கு போவாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஸ்டாச்சு ஹால்ஸ்க்கு போவாங்க. தென் தூண்கள் வரிசையாக இருந்த பாதையில் கீழே இறங்குனாங்க. வழியில் ராஜசபை அறையோட பெரிய அடிபட்டு பழசான காப்பர் கதவுகளை தாண்டி போனாங்க. விளக்குகளோடு மங்கிய ஒளியில கூட அவங்க பார்த்ததெல்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு பிரமிப்பாக இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க ஒரு தோட்டம் மாதிரி இருந்த இடத்துக்குள்ளே வந்தாங்க. அது படிக்கட்டு படிக்கட்டாக கீழே இறங்குற டெரேஸ்களோடு இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஓல்டு பேலஸ் வந்துடும். அங்கே ஏற்கனவே இருட்டு ரொம்ப ஃபுல்லாக பரவி இருக்குமா. இப்போது அவங்க இருந்தது சுவரில் அங்கங்கே மாட்டியிருந்த சில டார்ச்சுகளோட ஒளியில் மட்டும்தான் தெரியும். அங்கே ஃபுல்லாக சிக்கல் சிக்கலாக பாதை போகும் இல்லையா, மேஸ் மாதிரி, அந்த மாதிரி எக்கச்சக்க காரிடோர்ஸாக இருக்கும். லசரின் அப்படியே அங்கே நின்றுவா. இப்போ ரைட் சைட் போகணுமா லெஃப்ட் சைட் போகணுமான்னு யோசிச்சுட்டு இருப்பா. பூ பூ வீம பூ அப்படின்னு Aravis குசு குசுன்னு லசரலினோட காதுக்குள்ளே சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா அதோட ஹார்ட் அங்கே ரொம்ப மோசமாக பயங்கரமாக துடிச்சிட்டு இருக்கும். எங்கே போயிட்டு இருக்கும் போது ஏதாவது கார்னர்ல இருந்து அவங்க அப்பா முன்னாடி வந்துருவாரோ அப்படின்ற பயம் அதுக்கு. இல்லை நான் என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்னா, ஐ மீன் இங்கேருந்து கரெக்டாக எந்த டைரக்ஷனில் போகணும்னு எனக்கு ஷோராக தெரியல. Yeah yeah I think left side தான். ஆமாம் எனக்கு நல்லாவே ஷோராக தெரியும், லெஃப்ட் சைட் தான். ஓ இது எவ்வளோ ஃபன்னாக இருக்குல்ல அப்படின்னு லசரலின்னு சொல்லிட்டு இருக்கோம். அவங்க அங்கேருந்து இடது பக்கமாக திரும்புவாங்க. அங்கே கிட்டத்தட்ட ஒளியே இல்லாத ஒரு நேரோ பேசேஜ்குள்ளே போவாங்க. கொஞ்ச நேரத்துலேயே அது படிக்கட்டுகளாக கீழே இறங்க ஆரம்பிச்சுது. பரவாயில்ல, இப்போ நம்ம சரியான வழியில தான் இருக்கோம். இந்த படிக்கட்டுகள் எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. ஆனால் அந்த நேரத்திலேயே லசரலின் அப்படி சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்களுக்கு முன்னாடி எங்க இருந்தோ மூவ் ஆகிட்டே வர லைட்டு வெளிச்சம் தெரிஞ்சுது. சில வினாடிகளுக்கு பிறகு ஒரு தூர மூலையிலிருந்து ரெண்டு ஆண்கள் பின்னோக்கி நடந்து வர இருட்டான உருவம் தெரிஞ்சுது. அவங்க கையில உயரமான மெழுகுவர்த்திகளும் இருந்துச்சு. அண்ட் அஃப்கோர்ஸ் அரச குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி ஆட்கள் பின்னோக்கி நடந்து வருவாங்க. அதை பார்த்த உடனே லசரலின் அராவிஸோட கையை டைட்டா புடிச்சுக்குவா. பயங்கர டைட்டா புடிச்சுக்குவாளா, which means அவ ரொம்ப பயந்துட்டான்னு நல்லாவே அராவிஸ்க்கு தெரிஞ்சுது. டிஸ்ராக் தான் லசரலின் கிட்ட நல்லா ஃப்ரெண்டாக பழகுவான்னு தானே அவ சொல்லியிருந்தா. ஆனால் எதுக்காக இப்போ அவ பயப்படுறா அப்படின்ற மாதிரி தான் அராவிஸ்க்கு தோணும். ஆனால் அதை பற்றிலாம் யோசிக்க அங்கே நேரமே இல்லை. ஏன்னா லசரலின் உடனே அராவிஸை இழுத்துக்கிட்டு அங்கேருந்த ஸ்டெப்ஸில் மேல் பக்கமாக நோக்கி கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சிருவா.
ரொம்ப விரல் நுனியில நடந்து தான் போவாங்க. சுவரை தொட்டுக்கிட்டே அவசரமாக அங்கே போயிடுவாங்களா. இதோ இங்கே ஒரு கதவு இருக்கு, வேகமாக உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு அவ கிசு கிசுன்னு சொல்லுவாளா. அவங்க ரெண்டு பேரும் அந்த ரூம்குள்ளே போயிடுவாங்க. கதவை ரொம்ப மெதுவாக மூடிடுவாங்க. உள்ளே ஃபுல்லாக இருட்டாக இருக்கும். லசரலினோட மூச்சு சத்தத்திலே தெரிஞ்சிடும் அவள் எந்த அளவுக்கு பயமாக இருக்கான்னு. அராவிஸ்க்கு நல்லா புரிஞ்சுது. டாஷ் தான் நம்மளை காப்பாற்றணும் அப்படின்னு லசரலின் ரொம்ப நடுங்கிய குரலில் சொல்லிட்டு இருப்பா. அவன் இங்கே வந்துட்டா நம்ம என்ன பண்ணுறது, ஒளிய முடியுமா என்ன அப்படின்னு அவ சொல்லிட்டு இருப்பாளா. அவங்க காலுக்கு கீழே மென்மையான கார்பெட் இருந்தது. தடவி தடவி முன்னாடி நடந்தாங்க. அப்போ ஒரு சோஃபால தடுமாறி மோதிடுவாங்க. வா நம்ம இதுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கலாம், ஓ நம்ம இங்கே வந்திருக்கவே கூடாது அப்படின்னு லசரலின் ரொம்ப அழுதுகிட்டே அமைதியாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த சோஃபாக்கும் அந்த ரூமோட செவரில் கர்டைனும் தொங்கிட்டு இருக்குமா. அதுக்கு நடுவில் ரொம்ப கம்மியான இடம் தான் இருக்குமா. அதுக்குள்ளே தான் அவங்க ரெண்டு பேருமே மறைஞ்சிருப்பாங்க. லசரலின் நல்ல பெட்டரான பொசிஷனில் போய் கம்ப்ளீட்டாக மறைஞ்சிருவா, அவ தெரியவே மாட்டா. ஆனால் நம்ம அராவிஸோட தலையும் அந்த கண்ணு நெத்தி மட்டும் சோஃபாக்கு வெளியில தெரிஞ்சிட்டு இருக்கும். யாராவது இப்போ இந்த ரூம்குள்ள விளக்கோட நுழைஞ்சு சரியா இந்த இடத்துல பார்த்தாங்கன்னா அவளை பார்க்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அவ முகத்துல வெயில் போட்டிருந்தனால, அந்த முகமுடி மாதிரி போட்டிருந்தனால அது நெத்தியும் ரெண்டு கண்ணும்னு உடனே தெரியாது. கொஞ்சம் நகர்ந்து இடம் தர சொல்லி லசரலினுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு Aravis சைகை காட்டிட்டு இருப்பானா. பட் லசரலின் அந்த நேரத்துல ரொம்ப பேனிக் ஆகி பயத்துல இருந்தனால செல்ஃபிஷா நடந்துக்கிட்டு Aravis அவளை புஷ் பண்ணிட்டு இருப்பாள. அதை எதிர்த்து புஷ் பண்ணி அவளோட காலை கிள்ளி விட்டுருவா. வேற வழியே இல்லாமல் அவங்க அதை விட்டுட்டு ஆடாமல் அசையாமல் உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அங்கே பயங்கரமாக மூச்சு வாங்கும். அதையும் கட்டுப்படுத்திட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்க மூச்சு விடுற சத்தமே ரொம்ப அங்கே பயங்கரமாக கேட்கும். ஏன்னா அந்த ரூமில் வேற எந்த சத்தமும் கேட்காது, ஒரு துளி கூட நாய்ஸே இருக்காது. இப்போ சேஃபாக இருக்குமா அப்படின்னு Aravis ரொம்ப அமைதியாக ரொம்ப ரொம்ப அமைதியாக கேட்பாளா. நானும் நானும் அப்படி தான் நினைக்கிறேன், ஆனால் என்னோட நரம்பு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு லசரலின் நாங்கள் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே அவங்க ரொம்ப மோசமான கேட்கவே கூடாத ஒரு சத்தம் கேட்டுரும். என்னன்னா அந்த கதவை ஓப்பன் பண்ணுற சத்தம். அதுக்கப்புறம் அப்படியே அந்த கதவு ஓப்பன் ஆகும், பின்னாடியே வெளிச்சம் வரும். Aravis இன்னும் சோஃபாக்குள்ளே அவளோட தலையை நுழைக்க முடியாத நிலையிலே இருந்தனால அங்கே நடந்த எல்லாத்தையுமே அவள் தெளிவாக பார்த்தா. முதல்ல உள்ளே வந்தது ரெண்டு அடிமைகள். அவங்க ரெண்டு பேரும் காது கேட்காதவங்க, வாய் பேசுகிற திறனும் இல்லாதவங்கன்னு Aravis சரியாக ஊகிச்சிருவா. ஏன்னா இப்படி ரொம்ப ரொம்ப ரகசியமான ஆலோசனைகளுக்கு இவங்கள தான் அவங்க பயன்படுத்துவாங்க. அவங்க பின்னோக்கியே நடந்து வந்தாங்க, கையில் மெழுகுவத்தி இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் சோஃபாவோட ரெண்டு முனைகள்லையும் வந்து நிற்பாங்க. ஏன்னா அங்கே வந்த ஒரு அடிமை கரெக்டாக அராவிஸ்க்கு முன்னாடி வந்து நின்றுவாரா. ஸோ யாருனாலையுமே பின்னாடி Aravis இருக்கிறத பார்க்க முடியாது. ஸோ Aravis இப்போ அவரோட ரெண்டு கால்களுக்கும் நடுவில் பார்த்துட்டு இருப்பா முன்னாடி என்ன நடக்குதுன்னு. பின்னாடியே ஒரு வயசான ஆள் உள்ளே வருவார். ரொம்ப குண்டாக இருப்பார். பார்க்குறதுக்கு கொஞ்சம் விசித்திரமாக இருக்கிற பாயிண்டடான கேப்பை தலையில் போட்டிருப்பாரு. அவரை பார்த்த உடனே அராவிஸ்க்கு தெரிஞ்சிடும் அவர் தான் ட்ரிஸ்ராக்குன்னு. அவர் மேலே போட்டிருந்த நகைகள் எல்லாத்தையும் சேர்த்தா நார்னியாவில் இருக்கிற அரசர்கள் எல்லாரோட உடை ஆயுதங்களை விட மதிப்பு அதிகம். ஆனால் அவரோட உடம்பு அவ்வளோ பெருசாக இருந்தனால அவர் மேலே போட்டிருந்த அவரோட ட்ரெஸ்ஸில் இருக்கிற frills, pleats, baubles, buttons, tassels, talismans இது எல்லாமே ரொம்ப அவ்வளவா நல்லாவே இல்லை பார்க்குறதுக்கு. அதுக்கு நார்னியன் ஃபேஷன்ஸே எவ்வளவோ சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி அராவிஸ்க்கு தோணும். அவருக்கு பின்னாடியே நல்ல உயரமாக இருக்கிற ஒரு இளைஞன் வந்தான். அவனோட தலையில் இறகும் நகைகளும் பதித்த டர்பன் போட்டிருப்பான். அந்த பையனோட கையில் யானை தந்தத்தில் செஞ்ச நீளமான ஈட்டி இருக்கும். அவன் பார்க்குறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருப்பான். ஏன்னா அந்த கேண்டில் லைட் வெளிச்சத்திலேயே அவனோட கண்களும் அவனோட பல்லும் நல்லா பிரகாசமாக மின்னிக்கிட்டு இருக்கும். கடைசியாக முதுகுல குட்டியாக ஹம்ப் இருக்கும்ல, ஷோல்டரில் ஒரு மாதிரி சதை மாதிரி வளர்ந்துருக்கும்ல, அதனால கூன் போட்டு நடப்பாங்களே, அந்த மாதிரி ஒருத்தவர் உள்ளே வந்துட்டு இருப்பாரு. ஆள் பார்க்க வயசாகி ரொம்ப மெலிஞ்சு போயிருப்பாரு. அவரை பார்த்த உடனே அராவிஸ்க்கு உடம்பே நடுங்கிரும். ஏன்னா அவர் தான் புதுசாக நியமிக்கப்பட்ட கிராண்ட் வைசர், வேற யாரும் இல்லை, இவளுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணியிருக்காங்களே அந்த அகோஸ்டா டார்கான் அவர் தான் அவர். மூணு பேரும் உள்ளே வந்த உடனே கதவை மூடிடுவாங்க. டிஸ்ராக் நல்லா பெருமூச்சை இழுத்து விட்டுட்டு அங்கே இருக்கிற சோஃபாவில் வந்து உட்காந்துருவாரு. அந்த இளைஞன் இருக்கான்ல, அந்த பையன் இவர் முன்னாடி நின்றுட்டுருப்பான். அந்த கிராண்ட் வைசர் மட்டும் அந்த கார்பெட்டில் அப்படியே ஃப்ளாட்டாக படுத்துருவான். அவரோட முழங்காலையும் முட்டியையும் மடக்கி அந்த கார்பெட்டில் அவரோட ஃபேஸ் நல்லா படுற அளவுக்கு இவரை பார்த்து நல்லா வணங்குவான். இதோட chapter seven Aravis in Tashbaan கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் சாப்டர் எயிட் இந்த ஹவுஸ் ஆஃப் டிஸ்ராக்கில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.